வணக்கம்டா மாப்பிள்ள. உப்பர் டெக்கு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்து இப்போ ஏ டெக்கு கப்பலில், என்னோட கப்பலில் உப்பர் டெக்கு ஒன்று. உப்பர் டெக்குனா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே வாசல்னு வச்சுக்க. ரெண்டாவது ஏ டெக்குனா ஃபஸ்ட்டு மாடி, பி டெக்குனா மூணாவது மாடி, சி டெக்குனா நாலாவது மாடி, பிரிட்ஜுனா அஞ்சாவது மாடி. ஓகேவா? இப்போ நான் வந்து உனக்கு வந்து ஆல்ரெடி உப்பர் டெக்கை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஏ டெக்கை காமிக்க போகிறேன், சரியா? ஏ டெக்கில் என்ன தெரியுமா? ஏ டெக் வந்தோடனே இங்கே சைன் போர்டு, இங்கே ஏதாவது ட்ரைனிங்கு, சம்பளம் அந்த மாதிரிலாம் இங்கே ஒரு நோட்டீஸ் போர்டு இந்த இதில் தொங்க விட்டுருப்பாங்க. அதில் நம்ம சைன் போட்டுக்கணும். இன்றைக்கி நைட்டு கப்பல் வந்து ஒன் ஹவர் இப்போ எக்ஸ்டென்ஷன் ஆக போகுது. பன்னெண்டு மணி ஒரு மணி வருமா? ஒரு மணின்னு வரப்போ ஒரு மணி வராது, கப்பலில் ரெண்டு மணி ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. இங்கே உள்ளுக்கு வந்தோடனே ஒரு fire alarm fire alarm, safety plan. இந்த போர்டுக்கு உங்கள் காலேஜில் ஒரு சில காலேஜ்லாம் இருக்கும், அந்த காலேஜில் பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு safety plan, capacity of with.